ஒரு அரசவையில இரண்டு திருடர்கள் கொண்டு வந்து நிப்பாட்டப்படுறாங்க. அதுல ஒருத்தன் வந்து அரண்மனை சுவரை எகிரி குதிச்சு அரண்மனைக்குள்ள திருட வந்த திருடன். இன்னொருத்தன் வந்து புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டு வயல்வெளியில வேலை செய்த ஆட்களை எல்லாம் வேலை செய்ய விடாம தடுத்தவன். இப்படி இரண்டு திருடர்கள் வந்து அரசர் முன்னாடி நிறுத்தும் பொழுது அரசர் கொடுக்கிற தண்டனை என்ன அப்படின்னா, இதுல ஒருத்தனுக்கு 100 சவுக்கடியும் ஒருத்தனுக்கு 1000 சவுக்கடியும் கொடுங்கன்னு சொல்லிடுறாரு. இதை பார்த்த அமைச்சர் இதுல யாருக்கு 100 சவுக்கடி யாருக்கு 1000 சவுக்கடின்னு கேட்கும் பொழுது மன்னர் சொன்ன ஒரு விஷயம், நம்ம அரண்மனைக்குள்ள எகிரி குதிச்சு அரண்மனைக்குள்ள திருட வந்தவனுக்கு வந்து வெறும் 100 சவுக்கடி மட்டும் கொடுங்க, இந்த புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் முழுக்க வேஸ்ட் பண்ணவனுக்கு 1000 சவுக்கடி கொடுங்கன்னு சொன்னாராம். இதுல இருக்க ஒரு நீதி என்ன அப்படின்னாக்கா, அரண்மனைக்குள்ள திருட வந்தவனுக்கு 100 சவுக்கடி தான். ஏன்னா அந்த பொற்காசுகள் திருடிட்டு போனால் திரும்ப சம்பாரிச்சுக்கலாம் நேர்களே. ஆனா அந்த புலி வருது புலி வருதுன்னு கத்தி ஒரு நாளோட வேல்யூ தெரியாம ஒரு நாளை வீண் பண்ணாம பாத்தீங்களா, அவனுக்கு 1000 சவுக்கடி கொடுத்தாரு மன்னர். ஆம் நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில வேஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு செகண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். காலம் பொன் போன்றது. So don't waste your time. ஒரு அரசவையில